அனைவருக்கும் உற்சாக காலை வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் சகோ சு லோகநாதன். இன்றைய நற்சிந்தனை. இன்று அண்ணல் காந்திஜி அவர்களின் பிறந்தநாள். அதனால் அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறு சம்பவத்திலிருந்து ஒரு பதிவு. அண்ணல் காந்திஜி அவர்கள் வழக்கறிஞராக தென்னாப்பிரிக்காவில் ஜோகனஸ்பர்க் என்ற நகரில் பணிபுரிந்து வந்த காலத்தில் அவரது அலுவலகமானது தனது வீட்டிலிருந்து சுமார் மூன்று மைல் தூரத்தில் அமைந்திருந்த அமைந்திருந்தது. ஒரு நாள் காந்திஜியின் நண்பர் பொலாக் என்பவர் தனது பதிமூணு வயது மகனை மணிலால் என்பவரை ம தனது அலுவலகத்திலிருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து வருமாறு கூறியிருந்தார். காந்திஜி மகன் மணிலாலும் அதே மாதிரி வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஏனோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அந்த புத்தகத்தை எடுத்து வர மறந்துவிட்டார். இரவு நேரம் ஆகிவிட்டது. காந்திஜிக்கு அந்த விஷயம் தெரிய வரவே தனது மகன் மணிலால் என்பவரை அணை அழைத்து, மகனே, நள்ளிரவு நேரமாகிவிட்டது, நீ தனியாக தான் செல்ல வேண்டும். அலுவலகமோ வீட்டிலிருந்து ஒரு மூன்று மைல் தூரம் இருப்பதனால் வேறு வழி இல்லை, நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஆக வேண்டும், அந்த புத்தகத்தை புத்தகத்தை எடுத்து வா என்று பணித்தார். அப்போது காந்திஜியின் உறவினர் ஒருவர், சிறு பிள்ளையாக இருக்கிறான், தனியாக அவர் செல்ல வேண்டும், வெகு தூரம் அலுவலகம் இருக்கிறது, நான் வேணால் கூட செல்லட்டுமா என்று கூறினார் கூறியிருக்கிறார். காந்திஜி கடிந்து கொண்டு, வாக்குறுதி கொடுத்தது நீயா இல்லை மணிலாலா என்று கோபமாக கேட்டிருக்கிறார். கேட்டுவிட்டு வேறு வழி இல்லாமல் அவரது உறவினரும் மணிலாலுடன் தான் தானும் கூட சென்று அந்த புத்தகத்தை நல்ல ஒரு நேரத்தை எடுத்து வந்து பொலாக் என்பவரிடம் கொடுத்தார். காந்திஜியும் தனது மகனை வாக்குறுதி நிறைவேற்றுமாறு பணித்து அந்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டார். ஆனால் நண்பர்களே, நாமும் தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுப்பதால் பெயர் கெடுகிறது, நட்பும் உறவும் விட்டு போய்விடுகின்றன. நல்ல நட்பும் உறவும் கைவிட்டு போன பின் ஆதங்கப்பட்டு ஒன்றுமாக போவதில்லை. அதனால் முடிந்தவரை முடிகின்ற வாக்குறுதிகளை மட்டும் கொடுப்போம். அதை காப்பாற்ற வேண்டும் என்ற உந்துதலோடு முயற்சி செய்வோம், வெற்றி காண்போம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.